இந்த உலகமே பாராட்டுகின்ற ஒரு பேரறிஞரை, புரட்சி தலைவரை, பொன்மனச்செம்மலை பற்றி பேசுவதற்காக இப்பெல்லாம் வந்து வாட்ஸ்அப்ல வந்து குரங்கு தன் குட்டியை வந்து துன்பம் இல்லாமல் துயரம் இல்லாமல் அணைத்துக் கொள்வது கூட ஒரு மனிதநேயம் தானே. மனிதன் தானுங்களே, இல்லைன்னு சொல்ல முடியாத. ஆகவே மனிதநேயம் என்பது வள்ளுவர் காட்டிய வழியிலே அன்பின் வழியது உயிர்நிலை. இந்த உயிர் என்பது அன்பை தாங்கி இருக்கின்ற காரணத்தினால் அந்த உயிருக்குள்ளே மனிதநேயம் இருக்கின்றது. மனிதநேயம் இல்லாத மனிதர்கள் மிருகங்களுக்கு சமமானவர். ஆக மனிதநேயத்தை உடைய புரட்சி தலைவர் மட்டும்தான் உலகத்தில் அற்புதமான மனிதர். நீங்கள் பாராட்டி அதை வந்து போற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
இவர் பேச்சில் ஒரு சாராம்சத்தை தொடுத்து பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் எதிரிகள் அவங்க கிட்ட அவர் காமிச்ச மனிதாபிமானம். இதுல என்னன்னா, எம்ஜிஆருக்கு எதிரியா இருக்கிறதுக்கு கூட ஒரு தகுதி வேணும். அவர்களிடம் அந்த தகுதி இருந்ததோ இல்லையோ, ஏதோ ஒரு வகையில் தகுதியாக ஏற்றுக்கொண்டு எம்ஜிஆர் அவர்களுக்கு செய்த உதவியை பட்டியலிட்டார். இதை விட சிறந்த மனிதாபிமானத்துக்கு வேற எதுல சொல்ல முடியும்? அப்படிப்பட்ட கவிஞர் விஸ்வநாதன். இதை அடுத்து விஸ்வநாதனை எதிர்த்து திரு துரை அரசன், இலக்கிய அணி இணை செயலாளர் அதிமுக. எம்ஜிஆர் பத்தி இவர் புரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் ஒரு கருத்து சுரங்கம். இவருக்கும் ஆக்சுவலா தனியா ஒரு அஞ்சு மணி நேரம் தரணும், மன்னிக்கணும், என்னால முடியல. துரை அரசன் அவர்களே, வீசுங்கள் உங்கள் வீச்சை.
வணக்கம், வணக்கம். இன்றைய நாள் என்னுடைய வாழ்நாளிலே வந்து ஒரு அற்புதமான நாள். ஏனென்று சொன்னால், நான் மனிதனாக இந்த உலகமே பாராட்டுகின்ற ஒரு பேரறிஞரை, புரட்சி தலைவரை, பொன்மனச்செம்மலை பற்றி பேசுவதற்காக வாய்ப்பு கொடுத்த செல்வகுமார் ரங்கராயல் மற்றும் நண்பர் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லிக்கொண்டு, இந்த நிகழ்ச்சி காலந்தோறும் வருடந்தோறும் நடப்பதற்கு பெரு ஒத்துழைப்பை கொடுத்திருக்கின்ற நான் மதிப்போடு மரியாதையோடு வணங்குகின்ற அண்ணன் சைதை துரைசாமியை இந்த நாளில் நினைவு அவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்க எல்லாரும் வந்து தலைப்பை தாண்டி பேசியிருக்கிறாங்க.
ஐயா அவர்கள் வந்து நம்மளுடைய ஆதவன் வந்து ஆதவன் தன்மையோடு எல்லாத்தையும் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார். எப்ப சுடணும் எப்ப குளிரணுங்கிறதெல்லாம் பார்த்து செய்து கொண்டு இருக்கின்றார். தலைப்பை வந்து சரியாக தெளிவாக புரிந்து கொண்டு பேச வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. மனிதநேயம் எல்லாத்துக்கிட்டையுமே இருக்குது, யாருக்கிட்டையுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்க பாத்தீங்கன்னாக்க இப்பெல்லாம் வந்து வாட்ஸ்அப்ல வந்து குரங்கு தன் குட்டியை வந்து துன்பம் இல்லாமல் துயரம் இல்லாமல் அணைத்து கொள்வது கூட ஒரு மனிதநேயம் தானே. மனிதன் தானுங்களே, இல்லைன்னு சொல்ல முடியாத. ஆகவே மனிதநேயம் என்பது வள்ளுவர் காட்டிய வழியிலே அன்பின் வழியது உயிர்நிலை. இந்த உயிர் என்பது அன்பை தாங்கி இருக்கின்ற காரணத்தினால் அந்த உயிருக்குள்ளே மனிதநேயம் இருக்கின்றது. மனிதநேயம் இல்லாத மனிதர்கள் மிருகங்களுக்கு சமமானவர். ஆக மனிதநேயத்தை உடைய புரட்சி தலைவர் மட்டும்தான் உலகத்தில் அற்புதமான மனிதர். நீங்கள் பாராட்டி அதை வந்து போற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். என்ன கருத்து என்னவென்றால், மனிதநேயம் இருக்குது. ஏன் புரட்சி தலைவர் வந்து நூத்தி முப்பத்தி எட்டுக்கும் மேற்பட்ட படங்களை நடித்துவிட்டு அரசியலை கையில் எடுக்க வேண்டும் என்று நினைத்தார்? ஒரு பஞ்சாயத்துல ஒரு உறுப்பினர் இருந்தா கூட அவனுக்கு அதிகாரம் தேவைப்படுகின்றது. உண்டு இல்லைங்களா முதல்வரே? ஒரு பஞ்சாயத்துல வந்து உறுப்பினராக இருந்தவனுக்கு கூட அதிகாரம் தேவைப்படுகின்றது. அதிகாரம் இருந்தால்தான் தன்னுடைய வார்டில் இருக்கின்ற மக்களுக்கு பல சரியான காரியங்களை செய்ய முடியும். ஆகவே அதிகாரம் வேண்டும் என்பதிலே புரட்சி தலைவர் ஆரம்பம் இருந்தார். அதிகாரம் இருந்த காரணத்தினால்தான் என்னுடைய அணியில் இருந்த தோழர்கள் கூறியதைப் போலவே தமிழ்நாட்டில் புரட்சி தலைவர் புரட்சியை உண்டாக்கிய ஆயிரக்கணக்கான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன. மூணு லட்சத்துக்கும் அதிகமான பெண்கள் தமிழ்நாட்டிலே படிப்பதற்கு காரணமாக இருந்த மதர் தெரசா என்ற அந்த பல்கலைக்கழகத்தை உருவாக்கிய ஒரு புரட்சி தலைவர். மூணு லட்சம் பேரு. மனிதாபிமானம் மட்டும் இருந்தாலும் வந்து விடுமான்னு கேட்டு நினைச்சு பாருங்க. மனிதாபிமானம் தேவை, ஆனால் மனிதாபிமானத்தை தாண்டி அதிகாரம் கையில் இருக்கின்ற பொழுதுதான் ஆயிரம் காரியங்களை பண்ண முடியும். பண்ண முடியும் என்ற காரணத்தினால் தான் புரட்சி தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே தமிழ்நாட்டில் முதலமைச்சரானார். புரட்சி தலைவர் எழுபத்தி ஏழிலே முதலமைச்சர் ஆனதே தமிழகத்தினுடைய ஒரு பொற்காலம். பொற்காலம் அது. ராஜராஜ சோழன், ராஜேந்திரன் சோழை போலவே தமிழகத்திற்கு பல்வேறு வகையான திட்டங்களை தீட்டி தமிழக மக்கள் உலக நிலையிலே உயர்ந்திருப்பதற்கு காரணமாக இருந்தவர் புரட்சி தலைவர். மதி அபிமானம், மனிதாபிமானம் வேண்டும் தான், அதிகாரம் கையிலே வேண்டும். அதிகாரம் கையிலே இல்லை என்றால் எந்த காரியங்களையும் செய்ய முடியாது. அந்த அதிகாரத்தை நோக்கி தான் புரட்சி தலைவர் புரட்சியை செய்தார். ஜீசஸ் அவர்கள் வந்து ரத்தம் சொட்ட சொட்ட சிலுவையிலே தொங்கினார். நபிகள் நாயகம் பல துன்பங்களை பட்டார். விவேகானந்தர் இந்து மதத்தை பரப்புவதற்காக உலகெல்லாம் சென்றார். ஒரு விவேகானந்தரா ஒரு விவேகானந்தரா, ஒரு முகமது நபிகளா? மூன்று பேரும் வணங்கக்கூடிய ஒரு ஈசஸா ஜீசஸாக வாழ்ந்தவர் புரட்சி தலைவர் மட்டும்தான். ஆகவே புரட்சி தலைவர் என்றால் நபிகள் நாயகம், புரட்சி தலைவர் என்றால் அது ஜீசஸ், புரட்சி தலைவர் என்றால் அது நம்ம வணங்குகின்ற வணங்குகின்ற வாழ்த்துகின்ற விவேகானந்தர் அவர்கள். இந்த மூன்று மதங்களையும் ஒன்றிணைத்து இந்த மூன்று மதங்களுடைய மக்களுக்கும் பல அதிகாரத்தை கையிலே கொண்டு வந்து ஆயிரக்கணக்கான காரியத்தை செஞ்சிருக்கிறார். தமிழ்நாட்டில் வந்து தண்ணி இல்லாம தவித்த பொழுது, அதாவது கங்கை, அதாவது ஆந்திராவிலிருந்து தண்ணியை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஜாதிகளை ஒழிப்பதற்கு தமிழ்நாட்டிலே பெரியாரை விட அதிகமாக அக்கறை எடுத்துக்கொண்டவர் புரட்சி தலைவர். என்னன்னு கேட்டாக்க, தமிழ்நாட்டில் ஜாதி பெயர் இருந்ததெல்லாம் ஒரே சட்டத்தில் நீக்கினார். கைத்தட்டி பாராட்டணும் நீங்க அதுக்கு. அதுல எத்தனை பேர் பெரியாரை பற்றி பேசலாம். பெரியாருடைய சித்தாந்தங்கள் முக்கியமானது வந்து எழுத்து சீர்திருத்தம். அந்த எழுத்து சீர்திருத்தத்தை நடைமுறைப்படுத்தி பெரியாருக்கு பெரிய மரியாதையை செய்தவர் புரட்சி தலைவர் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது, இல்லைங்களா? அது மட்டுமா செய்தாரு? தமிழ் தமிழ்னு தமிழ்நாடு தமிழை பற்றி ஆயிரக்கணக்கான பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், பாடிக்கொண்டிருக்கின்றார்கள், கட்டுரை எழுதி கொண்டிருக்கின்றார்கள், எத்தனையோ காரியங்கள் செய்து கொண்டிருக்கின்ற போது தமிழை வளர்ப்பதற்கு, தமிழ் மொழியை வளர்ப்பதற்கு, தமிழ் அறிஞர்களை உருவாக்குவதற்கு தமிழ் பல்கலைக்கழகத்திலே தஞ்சையிலே உருவாக்கியவர் வந்து நமது புரட்சி தலைவர். இப்போ வந்து அது மனிதனே முக்கியமா, அதிகாரம் முக்கியமா? ஆகவே அதிகாரமிக்க காரியங்களை செய்வதற்காகத்தான் எழுபத்தி ஏழிலிருந்து எண்பத்தி ஏழு வரை புரட்சி தலைவர் இந்த நாட்டினுடைய முடிசூடா மன்னனாக திகழ்ந்தார். யாராலும் முடியாதது. அப்பேற்பட்ட மன்னாதி மன்னனுடைய அந்த ஆட்சி அதிகாரம்தான் உலகம் முழுதும் பாராட்டப்படுகின்ற சத்துணவு திட்டம். தான் பட்ட வலியை, தான் பட்ட வேதனையை, தான் பட்ட பசியை உணர்ந்த காரணத்தினால் என்னை போல் குழந்தைகள் பள்ளிக்கூடத்திலே பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக கொண்டு வந்த பாராட்டக்கூடிய திட்டம் சத்துணவு திட்டம். இந்த சத்துணவு திட்டத்தை தான் அகில இந்திய லெவலில் ஐநா சபையை ஏற்றுக்கொண்டு பாராட்டி கொண்டிருக்கின்றது. புரட்சி தலைவரை தாண்டி அதிகாரத்திலே உட்கார்ந்து மக்களுக்காக அனைத்தும் செய்தவர் புரட்சி தலைவர். அவரை தாண்டி யாருமே தமிழ்நாட்டில் செய்யல. அண்ணா கூட அதிகமா செய்யல. அண்ணா மூணு திட்டங்களை கொண்டு வந்தாரு. தமிழ்நாட்டுக்கு பேர் சூட்டினாரு, இருமுறை கொள்கையை கொண்டு வந்தாரு, பெண்களுடைய திருமணத்தை வந்து சட்டப்பூர்வமா ஆக்கினாரு. அதையெல்லாம் தாண்டி புரட்சி தலைவர் என்னென்ன கொண்டு வந்தார் பட்டியலிடுகின்ற பொழுது பசியை போக்கி இருக்கின்றார், பல்கலைக்கழகத்தை உருவாக்குகின்றார், ஜாதியை ஒழித்திருக்கின்றார், தமிழுக்கு வந்து ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்திருக்கின்றார். இப்படிப்பட்ட அதிகாரம் இருந்தால்தான் அதை நடைமுறைப்படுத்த முடியும். நடைமுறைப்படுத்துகின்ற பொழுதுதான் மக்கள் எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும். காலில் செருப்பு இல்லைன்னு சொல்லி செருப்பை கொடுத்தாரு, பல்படி இல்லைன்னு பல்படி, இதெல்லாம் யாரு கொடுக்க முடியும்? பல்படியை கொடுத்தது கருணாநிதி மற்ற கூட்டம் எவ்வளவு கேவலப்படுத்தினா வலிய உண்டால் பள்ளி கிராமங்கள்ல வந்து சாம்பலை போட்டு மக்கள் பல் தேய்ப்பாங்க.
அதற்கு பதிலாக அதை உணர்ந்து புரிந்து மனிதநேயத்தோடு வந்து பல்பொடியை கொடுத்தாரு, செருப்பை கொடுத்தாரு, குழந்தைகளுக்கு பாடநூலை கொடுத்தாரு, குழந்தைகள் பசியின்றி வாழ்வதற்கு சத்துணவை கொடுத்தாரு. அதிகாரம் தேவையா, மனிதாபிமானம் மட்டும் போதுமா என்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது மனிதாபிமானத்தை தாண்டி இன்றைக்கு புரட்சி தலைவர் வள்ளுவர் கூறுகின்ற வழியிலே உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின், உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துலெல்லாம் உளன் என்று கூறுகின்ற இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட திருக்குறளுக்கு ஏற்ற வகையிலே தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர் புரட்சி தலைவரை தாண்டி ஒரு பெருமை உலகத்தில் இல்லை. நான் ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், புத்தர் கூட வந்து கடவுள் என்று கிடையாது. புத்தர் கூட வந்து பிரச்சாரம் பண்ணாரே தவிர, தெரு தெருவா போனாரே தவிர, ஆனா பசியை போக்குகின்ற காரியத்தை புத்தர் செய்யவில்லை என்பதை நம்மளால் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மனிதாபிமானம் வேண்டும், அது எல்லாத்துக்கும் இருக்கு. மனிதாபிமானத்தை தாண்டி அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி மக்களுக்கான அடுக்கடுக்கான ஆயிரக்கணக்கான காரியங்களை செய்து தமிழக வரலாற்றில் இன்றைக்கு மா மனிதராக, உலகம் போற்றும் உத்தமராக, இவரை தாண்டி ஒரு நடிகர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய முடியாது, செய்தது இல்லை என்று வாழ்ந்து காட்டிய ஒரு புரட்சி தலைவர். ஆகவே ஆதவன் ஐயா அவர்கள் தெளிவாக சிந்தித்து தலைப்பிற்கேற்ற வகையிலே மனிதாபிமானம் வேண்டும், இல்லை என்று சொல்லவில்லை. மனிதாபிமானத்தை தேண்டி அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி மக்களுக்கு அடுக்கடுக்கான காரியங்களை செய்தவர் புரட்சி தலைவர். புரட்சி தலைவரை தாண்டி ஒருவரும் இல்லை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா நன்றி. அந்த அணியில ஒருத்தர் திருவண்ணாமலையார் சாட்சியா நீதி சொல்ல சொல்லியிருக்காரு. இங்க ஒரு அரசன் சரியா நீதி அவருக்கு பிடிக்கலன்னா சிறைச்சேதம் பண்ணிடுவாரு. இப்போ அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது நான் அவர் பெல் அடிச்சேன் பாத்தீங்களா? கைதட்ட நினைச்சவன் தான் பெல் அடிச்சிட்டேன். இல்ல இல்ல கரெக்டா அடிச்சேன்.